மக்களே, நான் உங்கள் எம்பி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட் ஏரியா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறோம். மட்டனை வச்சு வேறு லெவலில் ஒரு டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு எல்லாத்துக்கும் காம்பினேஷனாக இருக்கும். வச்சு சாப்பிடும்போது. வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
மக்களே, அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு சிம்மில் சிம் பண்ணி வச்சுக்கோங்க.
சிம் அடுப்பில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு இரநூறு கிராம் ஆனியன் வந்து சேர்த்துக்கோங்க மக்களே. அதாவது சைஸில் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில், ஏன்னா ஒரு மூணு வெங்காயம் நாலு வெங்காயம் அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததும் ஆயில் வந்து ஒரு நூறு கிராம் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில், கடல் எண்ணெய், பாம் ஆயில், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பப்படி எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்து சமைச்சிக்கலாம். ஆயில் வந்து சேர்த்துடும் இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக, ரொம்பவும் பொன்னிறமாக செவ செவக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் வந்து நல்லா ஒரு ரொம்ப பொன்னிறமாகவும் இல்லாமல் இந்த பச்சையாகவும் இல்லாமல் ஒரு மீ மிடில் அளவுக்கு ஒரு செ எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வதக்கி வதக்கிக்கணும் மக்களை. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் மக்களை வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி லீஃபு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதாவது பிரிஞ்சி லீஃப் வந்து ஒரு சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு லீஃபு, கிராம்பு வந்து ஒரு ரெண்டு, பட்டை வந்து சின்ன சின்ன துண்டாக ஒரு நாலு, ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸ், இதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கிண்டி விடுங்க கொஞ்சம் நேரத்துக்கு. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். மக்களை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வ வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா கூட போதும். இப்போ இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து எவ்வளோ அளவுனா ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் வந்து பூண்டு. இஞ்சி வந்து நல்லா விளைஞ்ச இஞ்சியாக முத்துன இஞ்சியாக இருந்துச்சுன்னா நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு சேம் ரேஷியோவில் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆனியனோட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனியனோட நல்லா மிக்ஸ் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த டைமில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிராமல்.
இந்த டைமில் மிளகாத்தூள் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வச்சுருக்கேன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து காரம் தான் கொடுக்கும், காரம் வராது, கலர் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு குழம்புக்கு. அடுத்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மக்களே. மிக்ஸ் பண்ணி விட்டதும் உடனே தயிர் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நூறு கிராம் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மக்களே. தயிர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த டைமில் புதினா வந்து ஒரு கொஞ்சமாக, அதாவது ஒரு அஞ்சு விரல் கடங்குறாப்புல லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே அளவில் மல்லித்தழையும் மல்லித்தழையும் ஒரு அஞ்சு விரலுக்கு அடங்குறாப்புல லைட்டாக சேர்த்துக்கோங்க மக்களே. புதினாவும் மல்லியும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டதும் தக்காளி வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே சேம் அளவில் தக்காளி ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து எடுத்துக்கோங்க மக்களே. தக்காளி வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா கலந்து விட்டதும் இந்த டைமில் உப்பு வந்து நம்ம தேவையான அளவு சே சேர்த்துக்கலாம். சால்ட் இந்த டைமில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்துடும். சால்ட்டு சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மக்களே. சால்ட் வந்து தேவையான அளவு உங்கள் ருசிக்கு தகுந்தாப்புல சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா தக்காளி சால்ட்டு போட்டதுனால தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். ஒரு மூடி மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம்.
மக் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா ம வெந்து மசிஞ்சு வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு தக்காளி. இந்த டைமில் நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து நான் ஒரு அரை கிலோ சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற க கறியாக பார்த்து நல்லா வாங்கிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். கறியும் சீக்கிரமாக வெந்துடும். மட்டன் வந்து சேர்த்ததும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த கிரேவியோட. இந்த மாதிரி நல்ல கிரேவி வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதும் இப்போ ஒரு ரெண்டு மசாலா நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். மல்லித்தூள் வந்து ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்த போகிறோம். மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க மக்களே. கால் டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகத்தூள் இதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கறியோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மக்களே, கறி வந்து நல்லா கிரேவியோட மசாலாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு விட்டதுக்கப்புறமா தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணும், அதாவது கிரேவி மாதிரி கெட்டியாக வேணும்னா கெட்டியாக தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அல்லது கொஞ்சம் தண்ணி பதத்தில் வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதும் அடுப்பை வந்து ஹையில் வச்சு விட்ருங்க. வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேகட்டும். அதாவது குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து சிம்லேயே நம்ம வேக விட போகிறோம். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து இன்னொரு மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோம். அது வந்து கடைசியாக நான் சொல்கிறேன் மக்களே.
மக்களே, ஒரு இருபது நிமிஷமாக சிம்லேயே நம்ம மட்டன் வந்து நல்லா வெந் வெந்தது பாருங்கள். கறியும் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து லாஸ்ட்டாக ஒரு மசாலா போட்டோம்னு சொன்னால, அது வந்து கரம் மசாலா. இந்த மசாலா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கரம் மசாலா போட்டு கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து இறக்கி வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா போட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் இந்த டைம் லாஸ்ட்டாக கடைசியில் மல்லி இலைகளை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. ஒரு ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. மல்லி இலையில போட்டு கிளறி விட்டதுக்கப்புறமா உப்பு வந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு வந்து பத்தலைன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டான சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.